Krishnagiri நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் krishnagiriயில் நடைபெற்றது. பாஜகவின் krishnagiri கிழக்கு மாவட்ட தலைவர் சிவபிரகாஷ் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சி நரசிம்மன் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் krishnagiri Meenakshi மஹாலில் நடைபெற்றது. இந்த செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் சமயத்தில் பொதுமக்களிடம் எவ்வாறு வாக்கு சேகரிப்பது, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து பொதுமக்களிடையே மோடியின் சாதனைகளை விளக்கி தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும், எதிர்க்கட்சிகளின் தந்திரங்களை முறியடிக்கும் வகையில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும், எதிர்க்கட்சிகள் பணப்பட்டுவாடாவை தடுப்பது குறித்தும், தேர்தல் நாளன்று பூத்தில் உறுப்பினர்கள் எவ்வாறு விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பாமக கட்சி மாவட்ட செயலாளர் மோகன்ராம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் அறிவழகன், ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் ஜெயபிரகாஷ், பாமக முன்னாள் எம்எல்ஏ மேகநாதன், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் புல்லட் கணேசன், பாமக நகர செயலாளர் பாபுகாந்த், இந்திய ஜனநாயக கட்சி அருண் கௌதம், நாடாளுமன்ற பொறுப்பாளர் முனிராஜ், நாடாளுமன்ற பார்வையாளர் கோபிநாத், krishnagiri சட்டமன்ற பொறுப்பாளர் வி எஸ் கவியரசு, இணை பொறுப்பாளர் விமலா, முன்னாள் மாவட்ட தலைவர் தர்மலிங்கம், சட்டமன்ற பார்வையாளர் கிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் ஹரி கோட்டீஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் மின்னல் சிவா, டெம்போ முருகேசன், மண்டல தலைவர்கள் ரமேஷ், மின்னல் பார்த்திபன், வடிவேல், ராணா, செந்தில், திருமலை, கார்த்தி உள்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியாக நகர தலைவர் நகர்மன்ற உறுப்பினர் சங்கர் நன்றி கூறினார்.
அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய ஆருயிர் நண்பர், அருமைக்குரிய தலைவர் அண்ணன் கோவிந்தராஜ் எம்எல்ஏ அவர்களே, அது போலவே கூட்டணி. இந்த கூட்டணி யார் இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் எண்ணி பாருங்கள். இந்தியாவுடைய உலக தலைவராக இருக்கின்ற அருமை தலைவர் ஐயா மோடி, தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை, அது போலவே தமிழகத்திலே வலிமையான பாட்டாளி மக்கள் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய டாக்டர்கள் ஐயா ராமதாஸ், சிறிய ஐயா டாக்டர் ராமதாஸ், அது போலவே இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திமுகவிலிருந்து பிரிந்தாலும் கூட்டத்திற்கு ஒரு மணி நேரம் தாமதமாக வந்தேன். அந்த காரணத்தை மேடையில் இருக்கின்ற தலைவரிடத்திலே சொன்னேன். என்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட வேண்டும் என்று அதிமுக சுயேட்சை வேட்பாளர் மூலமாக மேற்கொண்ட முயற்சி தோல்வி அடைந்தது. அதனுடைய வேட்பாளர்களும் தோற்கடிக்கப்படுவார்கள். நியாயமாக மோதிப்பார், நேரடியாக மோதிப்பார். உலகத்தினுடைய பெரிய கட்சியை பிஜேபியை எதிர்க்கின்ற அளவிற்கு உனக்கு யோகிதை இருந்தால் நேரடியாக மோதி பார்க்க வேண்டும். அதை விட்டு ஒரு சுயேட்சையை விட்டு நரசிம்மனுடைய வேட்புமனுவை கெடுப்பதற்கு முயன்றால் சத்தியமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் இங்கே நெருங்கிவிட்டது நண்பர்களே. ஒரு வேட்பாளர், நான் என்ன பிஜேபியில் ஸ்பெல்லிங் தெரியாத ஆளுங்களா, எழுத படிக்க தெரியாத ஆளுங்களா, முட்டாளுங்களா? இந்த நாட்டை இன்னும் இருபது வருஷத்துக்கு நாங்க தான் ஆள போறோம். அப்பேற்பட்ட கட்சியினுடைய என்னுடைய வேட்புமனுவை நிராகரிக்கின்ற யோக்கியதை இல்லாத இரண்டு கட்சிகள் சேர்ந்து காங்கிரஸ் அது முடிஞ்சு போன கதை, அவன் ஒண்ணுமே பேசல. அடுத்த கட்சி ஒண்ணு இருக்க, அண்ணன் கோவிந்தராஜுடைய சொந்தக்காரர் கட்சி, அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தான் இந்த பணியை இங்கே பின்னால இருந்து குத்தி பார்க்கிறார்கள். இன்றும் நான் சொல்லுகின்றேன் நண்பர்களே, இந்த தொகுதி வளர்ச்சிக்காக என்னை விட இந்த வேட்பாளர்கள் யாராவது செய்ய முடியுமா என்பதை எண்ணி பாருங்கள். ஆங்கிலத்தில் பேச முடியுமா? இந்தியிலே பேச முடியுமா? தமிழ நான் மூணு மணி நேரம் மேடை போட்டு பேசுறேன், வாங்க பேசலாம். திறமை இருக்கிறதா காட்டுங்கள். இந்த தொகுதிக்கு ஏற்கனவே ரயில் பாதையை கொண்டு வருகின்ற திட்டங்களை இங்கே முடித்துக் கொண்டிருக்கிறோம். hosur க்கு மெட்ரோ நிலையத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே விமான நிலையத்தை கொண்டு வர முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது போலவே நண்பர்களே, இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம், krishnagiriயிலே முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான தொழில் வளத்தை பிஜேபி கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும் நண்பர்களே. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பெண்மணிகளுக்கு வேலை வாய்ப்பு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டங்கள், அது போலவே தொழிலாளர்களுடைய நலன்கள், வியாபாரிகளுடைய நலன்கள், தொழில் அதிபர்களுடைய நலன்கள், அத்துணை சக்திகளையும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆகவே அனைத்து மக்களையும் அரவணைத்து ஜாதி மதம் இனம் என்று பாராமல் செயல்படக்கூடிய இந்த கூட்டணி இந்த krishnagiri மாவட்டத்திலே இந்த பாராளுமன்ற தொகுதியிலே ஈடு இணை இல்லை என்பதை இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த இங்கே krishnagiri நாடாளுமன்றத்திற்கு முதன் முறையாக ஐயா மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு தாமரை சின்னம் இந்த கூட்டணியின் சார்பாக இங்கே தேர்தலில் நிற்கிறது. இது மிகப்பெரிய வாய்ப்பு. இதிலே நாம் வெற்றி பெறுகின்ற போது வருங்காலத்திலே சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் நாம் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, அருமையான வாக்குகளை, மேலான வாக்குகளை இந்த தாமரை சின்னத்திற்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் மட்டும் வாக்களித்தால் போதாது. இங்கே திமுகவுக்கு வேட்பாளர் இல்லை, காங்கிரஸ் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் அவன் ஏற்றுக்கவே இல்லை. பெரிய கூட்டணி என்று சொல்றாங்க, நடக்கல. அதற்கு பிறகு எங்களிடத்தே பிரிந்து போன ஒரு கூட்டணி, அவர்கள் யார் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறாங்க பாருங்க. அந்த வேட்பாளர் முகங்களை எல்லாம் கொஞ்சம் பாருங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமா? சேவை செய்ய முடியுமா? இந்த நாட்டை காப்பாற்ற முடியுமா? தமிழகத்தை காப்பாற்ற முடியுமா? krishnagiriயை காப்பாற்ற முடியுமா என்பதை மக்கள் மத்தியிலே நீங்கள் சென்று சேர்க்க வேண்டும். கடைசி தொண்டன் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும் கூட மோடி தான் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன். பாதி காங்கிரஸ்காரன் இங்கதான் ஓட்டு போடுவான். ஆக இந்த கூட்டணியும் தாண்டி மனக்கசப்பால் இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கத்தினுடைய கட்சிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தொண்டர்களுடைய வாக்குகளை நாம் பெற்றாக வேண்டும். விவசாயிகளுடைய வாக்கு, பெண்மணிகள் வாக்கு, வேலையில்லாத இளைஞர்கள், பட்டதாரிகள் வாக்கு, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சமூகத்தினுடைய தலைவர்களுடைய வாக்கு, ஆக இவர்களையெல்லாம் சேர்த்து இந்த தொகுதியுடைய வெற்றிக்கு நிச்சயமாக இந்த தாமரைக்கு கிட்டத்தட்ட இந்த krishnagiri சட்டமன்றத்திலே ஒன்றரை லட்சம் வாக்குகளை நீங்கள் பெற்று தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொள்ளாமல் நண்பர்களை எண்ணி பாருங்கள். ஸ்டாலின் கட்சியா இருக்கட்டும், இபிஎஸ் கட்சியா இருக்கட்டும், ஐயா மோடி கொரோனா ஊசி கொடுக்கவில்லை என்றால் இவர்களை இந்த நாட்டிலே பார்த்திருக்க முடியாது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.